ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பெரியகுளம் போகிற ரோட்டில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா புது வீடு. மொத்தம் வந்து மூணே முக்கால் சென்ட்டில் வடக்க பார்த்த வீடாக இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன் வித் டைனிங்கோடு இருக்குது, ஒரு சாமி ரூம், ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. கார் பார்க்கிங் வந்து இனோவா கார் நிப்பாட்டுற மாதிரி ஒரு சின்ன பார்க்கிங் இருக்குது. ஃபுல் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் இருக்குது. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா மாடல் கிச்சனாக இருக்குது. தண்ணி வசதி போர் தண்ணி வசதி இருக்குது. நல்ல தண்ணி வேணும் அப்படின்னா நம்ம கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். பாதை வசதி இருபத்தி மூணு அடி பாதை வசதி இருக்குது. குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு school, college, bus stop, medical shop, கோவில், ஹாஸ்பிட்டல், பெட்ரோல் பல்க், ஏடிஎம் இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது லட்சம் சொல்கிறாங்க. வீட்டை நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். அந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டோட ரேட் பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் போயிட்டுருக்கு. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.